ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு புதிய பென்ஷன் திட்டத்துக்கான அந்த அரசாணையை வெளியிட்டுட்டாங்க. இப்போ இந்த அரசாணையில் அந்த புதிய பென்ஷன் திட்டம் எப்படி செயல்படுத்தப்படும் அப்படின்ற விஷயத்த தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரசு ஊழியர் ரிட்டையர் ஆகும்போது அவர் என்ன அடிப்படை சம்பளம் வாங்கினாரோ, அதாவது பேசிக் ப்ளஸ் டிஏ, அதில் ஐம்பது சதவீதம் பென்ஷனாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ ஐம்பதாயிரம் அவர் அடிப்படை சம்பளம் வாங்கியிருந்தார் அப்படின்னா அதில் ஐம்பது சதவீதம் இருபத்தையாயிரம், அந்த இருபத்தையாயிரம் அவருக்கு பென்ஷனாக கிடைக்கும். இதுதான் அதில் அவங்க ஃபர்ஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. அப்படி அவர் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக இறந்துட்டார் அப்படின்னா கடைசியாக அவர் என்ன பென்ஷன் தொகை வாங்கினாரோ அதில் அறுபது சதவீதம் அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு பென்ஷனாக கிடைக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஐம்பதாயிரம் ரூபா அவர் கடைசியாக பென்ஷன் வாங்கியிருந்தார் அப்படின்னா அதுக்கு அறுபது சதவீதம் போட்டோம்னா முப்பதாயிரம் ரூபா வருது. இந்த முப்பதாயிரம் ரூபா அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து பென்ஷனாக கிடைக்கும். இதுதான் அவங்க ரெண்டாவதா இதில் சொல்லியிருக்கிறது. அடுத்ததா டிஏவை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியருக்கு வருஷத்துக்கு ரெண்டு முறை டிஏவை உயர்த்தி வழங்குவாங்க. அப்படி வழங்கும் போது இவங்களுக்கு எத்தனை சதவீதம் உயர்த்தி வழங்குறாங்களோ அதே மாதிரி ரிட்டையர் ஆனவங்களுக்கும் அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் டிஏ உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற அந்த உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. இதுதான் இதில் அவங்க மூணாவதாக சொல்லக்கூடிய விஷயம். அடுத்ததாக கிராஜுவிட்டி பற்றி சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு அரசு ஊழியர் அவர் மொத்தமாக எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்காரு, கடைசியாக அவர் வாங்கின அடிப்படை சம்பளம் எவ்வளவு, இதை வச்சு தான் கிராஜுவிட்டி முடிவாகும். இப்போ இந்த ஜீவோவை பொறுத்தவரையிலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிகபட்சமாக அவர் எத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் சரி, மேக்சிமம் இருபத்தஞ்சு லட்சம் அவருக்கு கிராஜுவிட்டியாக கிடைக்கும் அப்படின்ற அந்த உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. இப்போ இந்த கிராஜுவிட்டி எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, அவர் கடைசியாக வாங்கின அடிப்படை சம்பளம், அதாவது பேசிக் ப்ளஸ் டிஏ எவ்வளவு அப்படின்றத பார்த்து அதில் பாதியை கணக்கில் எடுத்துக்குவாங்க. உதாரணத்துக்கு இப்போ எண்பதாயிரம் அவர் வாங்கியிருந்தார் அப்படின்னா அதில் பாதி நாற்பதாயிரம் வருது. அவர் மொத்தமாக வேலை பார்த்தது முப்பது வருஷம். அப்போ நாற்பதாயிரம் இன்ட்டு முப்பது போட்டோம்னா பன்னெண்டு லட்ச ரூபா வருது. இந்த பன்னெண்டு லட்ச ரூபா அவருக்கு கிராஜுவிட்டியாக கிடைக்கும். அரசு சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எத்தனை வருஷம் வேலை பார்த்துருந்தாலும் சரி, இருபத்தஞ்சு லட்ச ரூபாயோட அதிகமாக வந்திருந்தாலும் நாங்கள் அதிகபட்சமாக உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் தான் கிராஜுவிட்டியாக கொடுப்போம் அப்படின்ற அந்த உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த கிராஜுவிட்டி வாங்குறதுக்கு அவர் மினிமம் அஞ்சு வருஷமாவது வேலை பார்த்துருக்கணும். அப்படி வேலை பார்த்துருந்தா மட்டும்தான் இந்த கிராஜுவிட்டி அவருக்கு கிடைக்கும். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் அரசு பணியில் சேர்ந்து இப்போ ரிட்டையர் ஆயிருந்தார் அப்படின்னா அவருக்கு அந்த பழைய பென்ஷனும் கிடைக்காது, இப்போ அரசு அறிவிச்சிருக்கிற அந்த உறுதி செய்யப்பட்ட பென்ஷனும் கிடைக்காது.
அவருக்கு ஒன்லி சிபிஎஸ் மட்டும்தான். ஆனால் சிபிஎஸ்ல பென்ஷன் கிடையாது. இதனால கவர்மெண்ட் இப்போ இந்த ஜிஓவில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் ரிட்டையர் ஆனவங்களையும் நாங்கள் கைவிடலை, இவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் காம்பன்சேட் பென்ஷனையாவது நாங்கள் நிச்சயம் கொடுப்போம் அப்படின்றத இந்த ஜிஓவில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சிறப்பு கருணை ஓய்வூதியத்தை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த அரசு ஊழியர் மினிமம் பத்து வருஷமாவது சர்வீஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் இதை வாங்க முடியும். ஆனால் இதில் கூடுதலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி பத்து வருஷம் கம்ப்ளீட் பண்ணலினா கூட அவருக்கு ஒரு மினிமம் பென்ஷனையாவது நிச்சயமாக அரசு வழங்கும் அப்படின்ற அந்த உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சிபிஎஸ் திட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா இன்னும் அவங்க வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா தான் அவங்க ரிட்டையர் ஆவாங்க. இப்போ இவங்களுக்கு அரசு அறிவிச்சிருக்கிற இந்த உறுதி செய்யப்பட்ட பென்ஷன் திட்டத்தை எப்படி அமுல்படுத்துறது, இதுக்கான விதிமுறைகளை ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் வகுத்து வருவதாகவும் கூடிய சீக்கிரமே இதுக்கான அரசாணை வெளிவரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரசாணை வெளிவந்ததுக்கு அப்புறமா நீங்க உடனடியாக சிபிஎஸ் திட்டத்திலிருந்து உறுதி செய்யப்பட்ட அந்த புதிய பென்ஷன் திட்டத்துக்கு மாறி ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்க விருப்பப்பட்டால் அதை சூஸ் பண்ணலாம், இல்லை சூஸ் பண்ணாமல் அப்படியே கண்டினியூ பண்ணுறதா இருந்தாலும் கண்டினியூ பண்ணலாம், அது உங்க விருப்பம். ஆனால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அந்த சமயத்தில் நீங்கள் சிபிஎஸ்ல பங்களிப்பு செஞ்சிட்டு வந்திருந்தாலும் சரி, அல்லது உறுதி செய்யப்பட்ட பென்ஷன் திட்டத்தில் பங்களிப்பு செஞ்சிட்டு வந்திருந்தாலும் சரி, இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்து அந்த சமயத்தில் உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்ச பென்ஷன் அப்படின்றது நீங்கள் மினிமம் எவ்வளவு கம்மியாக சர்வீஸ் பீரியடை முடிச்சிருந்தாலும் சரி, இது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அந்த அரசாணையை வெளியிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் உறுதி செய்யப்பட்ட அந்த பென்ஷன் திட்டத்துக்கு மாறினாலும் சரி அல்லது மாறாட்டியும் சரி, அது முக்கியம் கிடையாது. ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது கட்டாயம் நீங்கள் அந்த உறுதி செய்யப்பட்ட பென்ஷன் திட்டத்துக்கு மாறணும். அப்படி மாறினா மட்டும்தான் இந்த குறைந்தபட்ச பென்ஷன் அப்படின்றது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த குறைந்தபட்ச பென்ஷன் எவ்வளவு அப்படிங்கிறத இன்னும் அரசாங்கம் ஃபைனலாக முடிவு பண்ணலை. இருந்தாலும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பழைய பென்ஷன் திட்டத்தில் இது ஏழாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாயா இருந்தது, அதனால இதை விட எக்காரணத்தை கொண்டும் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜிஓவில் கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிட்டையர்மெண்ட் சமயத்தில் இந்த உறுதி செய்யப்பட்ட பென்ஷன் திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த பென்ஷன் அமௌண்ட்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நீங்கள் மொத்தமாக எடுக்க முடியும். அப்படி இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் சமயத்துலேயும் நீங்கள் சிபிஎஸ்சியை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்த முடியாது அப்படின்றத திட்டவட்டமாக சொல்கிறாங்க. இது எதுக்காக கொண்டாந்துருக்காங்கன்னா, அந்த சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர தேவை, பணம் பல்காக தேவைப்படுது அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இதை கொண்டாந்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.